நீங்கள் இருக்கிற காலம் சாதாரண காலம் அல்ல உலகத்தின் அறிவின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருந்து வரப்போகிற ஜெனரேஷனை பீட்டா ஜெனரேஷன் என்று விஞ்ஞானிகள் அழைக்கிறார்கள் லிசன் வெரி கேர்ஃபுல்லி பீட்டா ஜெனரேஷன் என்னன்னா வர்ற நாட்கள் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இஸ் கோயிங் டு டாமினேட் த வேர்ல்ட் நல்லா கவனிங்க வில் கெட் ரிகார்டிங் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அது ஒரு புதிய எல்லா பிள்ளைங்களும் ஏ படிக்கணும் படிக்கணும்னு படிக்கணும் அதுக்கு நிறைய ஆப்ஸ் வர ஆரம்பிச்சிட்டு எனக்கு ரொம்ப கம்ப்யூட்டர்லாம் தெரியாது எனக்கு தெரிஞ்சது நாலே நாலு காரியம் தான் போன்ல தான் தெரியும் மெயில் அனுப்ப தெரியும் மெயில் ரிசீவ் பண்ண தெரியும் அது வாட்ஸ்அப்பா இருக்கலாம் இமெயிலா இருக்கலாம் அதுக்கு பிறகு பாட்டு கேட்க தெரியும் பாட்டு அனுப்ப தெரியும் ஆமா அது தெரியும் அதுல பிரசங்கம் அடங்கும் மூணாவது யாரையாவது கூப்பிட தெரியும் அதுக்கு பிறகு கூப்பிட்டு பேச தெரியும் உங்க ஊர்ல அதுவும் நின்று போச்சு காலையில் கூட ஒருத்தர் கேட்டிருக்கேன் பேசட்டுமா நான் சொன்ன முடியாது ஓகே தெரியும் மிஞ்சி மிஞ்சி போனா கொஞ்சம் நியூஸ் பார்க்க தெரியும் இந்த நாளை தவிர எனக்கு ஒன்றும் தெரியாது எனக்கு அதனால நான் கம்ப்யூட்டர் ஜீனியஸ் நினைக்காதீங்க நான் ரெண்டு மூணு கூட்டத்தில் சொல்லிட்டேன் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி பேச போகிறேன்னு எல்லாரும் இன்னைக்கு செய்தி நீங்கள் ஒளிபரப்பான உடனே போட்டு கேட்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க ஒரு பெரிய கூட்டம் பட் ஐ எம் நாட் கோயிங் டு டீச் யூ வாட் இஸ் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பட் ஐ எம் கோயிங் நல்லா கவானிங்க வேதம் எனக்கு சொல்லுதான் ஒரே ஒருக்கும் அது கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும் என் குட்டி பேர ஆறு வயசு தான் ஏழு வயசு ஆயிடுச்சு வரும்போதுதான் என் பேத்தரையை மறந்துடாங்க தாத்தான்னு சொல்லி அனுப்புனா செவன் இயர்ஸ் ஆயிடுச்சு அவன் அவனுக்கு இந்த வேர்ல்ட் மேப் ரொம்ப இஷ்டம் அவன் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி செவன் கண்ட்ரிஸ் பேர பாராம சொல்லுவான் அதுக்கு கேபிட்டல் சொல்லுவான் அங்கே என்ன இருக்கலான்னு சொல்லுவான் எப்படி நான் கண்டுபிடிச்சேன்னு கேட்டேன் உங்களுக்கு தெரியாதா அத்த அவங்க அப்பா ஃபோனை எடுத்துகிட்டு வந்தான் சிரி ஆப்பிரிக்காவில் எத்தனை பிளாக் பீப்புள் இருக்காங்க எத்தனை ஒயிட் பீப்புள் இருக்காங்கன்னு கேட்குது உடனே சிரி சொல்லுது எஸ் அதோட நிறுத்தல அந்த சிரிட்டு என்ன சொல்லலாம் சிரி நான் யாருன்னு சொல்லு பார்க்கலாம் சிரி சொல்லுது நீ அகஸ்டிஞ்ச பகுமாருங்கிறவருடைய மகனாய மூத்த மகனுக்கு மூணாவது பையன் சொல்லுது அவன் எனக்கு போட்டு காட்டணும் தான் சொல்றேன் சரி நான் மூணாவது பையன் தானே அதுக்கு முன்னால யாரும் பிறக்கலையா அவன் என்ன சொன்னான்னு சொல்றேன் உனக்கு ஏதாவது தெரில என்கிட்ட கேளு <laughs> I was shocked. அவன் எல்லா மூளையும் உள்ள வாழ்ச்சி உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷன் கொடுக்க பண்ணா இவர் ஏழு வயசுக்காரர் சொல்றாரு சரி உனக்கு ஏதாவது தெரியலன்னா என்கிட்ட கேளுன்னு சொல்ற அளவுக்கு ஃபுல்லாக வளர்ந்து இதுதான் பீட்டா ஜெனரேஷன் சிரிக்கே சொன்னாங்கன்னா அப்பா அம்மா பார்த்து உங்களுக்கு தெரிலன்னா என்கிட்ட கேளுங்கன்னு சொல்ல போது பிள்ளை அந்த ஜெனரேஷன் அண்ட் அண்டர்ஸ்டாண்ட் வாட் ஐ சே சார் யூ ஆர் கோயிங் வேர்ல்ட் ஒரு மாயான உலகத்தில் நீங்களும் நானும் தள்ளப்படுகிற நாட்களுக்கு வந்துவிட்டோம் விட்டோம் வேர்ல்டு நீங்க விரும்பினாலும் விரும்பாட்டாலும் நீங்க பேசுற மாதிரி நாம் பேசுற மாதிரி அது பேசும் என் படத்தில் அப்படியே வாயெல்லாம் அசைக்கும் நானே பிரசங்கம் பண்ண மாதிரி அது சொல்லும் கிருஷ்ண பக்கம் இப்படிதான் பேசுறாரு நீங்களும் நம்புவீங்க எதுக்கு ஐயா எங்களை பயமுறுத்துறீரு ஆமா ஏன்னா என்ன காலத்துல வந்திருக்கோம் ஏசு வருகிறார் புரிஞ்சுக்கிட்டா ஒரு காரியம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் என்னோட கூட சேர்ந்து திருப்புங்கள் ரெண்டு தசலோனிக்கேர் தசலோனிக்கேர் இரண்டாவது நிர்பம்

அதிக முதலாவது நிருபத்தில் எழுதின பவுல் இப்பொழுது அதை குறித்து இன்னும் கொஞ்சம் விளக்கம் கொடுக்கிறார் என்ன கொடுக்கிறார் சேர்க்கப்படுவதையும் குறித்து நான் உங்களை வேண்டிக் கொள்கிறது என்னவென்றால் சொல்லுங்க நான் என்று எழுதவில்லை சொல்லுங்க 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 நீர் தானையா மேல போயிட்டு வந்தீர் நீர் தானே மூணாவது வாரம் வரைக்கும் போயிட்டு மனுஷர்கள் பேசுறதா தூதர்கள் பேசுறதா தெரியாம உமக்கு குழப்பம் மறந்து சரீரத்தில் இருந்தீரா இல்லையான்னு தெரியுது அந்த மனுஷனை குறித்து நான் மேனை பாராட்ட மாட்டேன்லாம் நீர் தானே சொன்னீரு குறுந்தியர்ல பன்னெண்டாவது அதிகாரத்தில் ரெண்டு குறைந்த பன்னெண்டாவது அதிகாரத்தில் இப்ப சொல்றீரு நாங்கள் பக்கத்தில் உங்க நல்ல முகத்தை பார்த்து சொல்லுங்க இந்த ரெவலேஷன் ரெவலேஷன் எவனாவது சொன்னானா ஒரு ஆள் சொல்றத கேட்காத ஒருத்தருக்கு மட்டும் பரலோகத்துக்கு என்னையை எடுத்துட்டு போனாரு அங்க பெண்கள் விளையாடி கொண்டிருந்தார்கள் தாத்தா உமக்கு வயசாயி போச்சு உமக்கு எதுக்கு இந்த மாதிரி பெண்கள் விளையாடி கொட்டிருக்கலாம் பார்த்து சொப்பனம் பார்த்துட்டு நீ பரலோகத்துக்கு போனே நீ எங்களை ஏமாத்துறியே நல்லா கவனிங்க த ச எவ்ரி பார் அண் எவ்ரி கவா அவர் என்ன சொல்லியிருக்கணும் நான் உங்களுக்கு எழுதுகிறாரு நானோ நாங்கள் மை விஷன் மை அண்டர்ஸ்டாண்டிங் மஸ்ட் பி டெஸ்ட் பைலிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மஸ்ட் பி டெஸ்ட் பை பாஸ்டர் இமானுவல் இமானுவல் ரெவலேஷன் சுட் பி டெஸ்ட் பை பிரதர் நாலு பேரும் நாலு கோணத்தில் வெளிப்பாடு வரக்கூடாது சிலருக்கு வரும் கமிட்டி மீட்டிங்ல வரும் சபைகளில் நாலு பக்கம் எழுப்பான் அவனுக்கு ஒரு வெளிப்பாடு வெளிப்பாடு இதெல்லாம் ஆசை அப்படியே பாம்பு மாதிரி வரும் ஆசைய பார்த்து போகாதீங்க மெனி திங் டிசைர் கம்ஸ் இந்த ஃபார்ம் ஆஃப் ட்ரீம் ட்ரீம் இஸ் vision. இன்க்ளூடிங் பக்மார் ஸ்பீக்கிங் பிளீஸ் நான் ஒரு ஸ்தாபனத்திற்கு தலைவனாக வைக்கப்பட்டிருக்கிறேன் ஐ நவர் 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 புஷ் எனி அஜெண்டா இன் த மினிஸ்ட்ரி ஃபார் பிப்டி டூ இயர்ஸ் நல்லா கவனிங்க

அதுக்கு முந்தின நாள் தான் தோனியை பார்த்துருக்கேன் எல்லாம் சேர்ந்து இந்த மூளை அழகா எடிட் பண்ணும் அதுக்கு மிக்சிங் டெக்னிக்கெல்லாம் அழகா வரும் இதை சேர்த்து இதை சேர்த்து இதை சேர்த்து செங்கோலை பேட் ஆக்கி விளங்குதா பக்கத்தில் சொல்லுங்க சபையே ஏமாந்து போயிடாத எனக்கு வந்துட்டு வந்துட்டுன்னு சொன்னாலும் போக சொல்லுங்க நான் கொஞ்சம் இருக்கும் ஏன்னா சிலருக்கு அவருக்கு அவருக்கு எனக்கும் சொல்லணும் சகோதரன் ஆரோனுக்கும் சொல்லுவாரு அல்ல திடீர்னுட்டு எனக்கு இப்படி இருக்குது கிரீக்கில் கிரீக் இருக்கும் வெளிப்பாடெல்லாம் நிறுத்து எனக்கு காரியத்துக்கு உதவாத வைத்தியம்லாம் வேண்டாம் பக்கத்தில் சொல்லுங்க காரியத்துக்கு உதவாத அவர் எவ்வளோ மியதையாக இருந்தாலும் சரி பிஹெச்டி படித்ததுனாலும் சரி எனக்கு வேண்டாம் எனக்கு காரியத்துக்கு உதவதை சொல்லிக் கொடுங்க நான் நேற்று கூட்டத்தில் சொன்னேன் பிஹெச்டினா நான் நம்புகிறேன் பெர்மனன்ட்லி ஹெட் டேமேஜ் சி லெட்டர்ஸ் நாட் கோ அண்ட் டிக் such things Let us believe the word. ஆனா இது விசுவாசிக்காம அறிவு பெருத்து போறதுனால அது சத்தியத்தை விசுவாசிக்க முடியல அதனால நடந்தது காரியம் என்ன காட் சென்ஸ் லிசன் லெவனே காட்டுங்க லெவனே காட்டுங்க இங்கிலீஷ்ல காட் சென்ஸ் A powerful delusion. Delusion. மாயை! Angela Vata Alaha Kudu. அதுதான் ஏஐ பக்கத்தில் கொஞ்சம் சொல்லுங்க டெல்யூஷன் தான் ஏஐ அதை பன்னெண்டு பன்னெண்டு காட்டுங்க தமிழ்ல பொய் விசுவாசிக்கத்தக்கதாக கொடிய வஞ்சகத்தை தேவன் அவர்களுக்கு அனுப்புவார் வழங்குதா எதுக்கு நான் ஏஐ பேச வரான்னு டு மை அண்டர்ஸ்டாண்டிங் டெல்யூஷன் இஸ் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்ப நீங்க நம்பும்படியான ஒரு வஞ்சகத்தை அனுப்புவாரா ஆமா ஐயா அனுப்புவார் பாளைய பாட்டில் காட்டி கொடுக்கிற ஐயா திருப்புங்கள் ஒன்று ராஜாக்கள் இருபத்தி ரெண்டாவது திகாரம் செகண்ட் சாப்டர் ட்வெண்ட்டி டூ அண்ட் டுவெண்டி த்ரீ எதினால் என்று கச்சர் அதை கேட்டார் அப்பொழுது அது ஜஸ்ட் மினிட் இருபத்தி ரெண்டு அப்பொழுது அது அப்பொழுது அது நான் போய் இது பாருங்க அதுன்னு போட்டிருக்குது டிரான்ஸ்லேஷன் ஆண்டவர் என்ன கேட்கிறார் இருபத்தி ஓராவது வசந்த அப்பொழுது ஒரு ஆவி புறப்பட்டு வந்து அப்பொழுது ஒரு ஆவி புறப்பட்டு முன்பாக நின்று கத்தருக்கு முன்பாக நின்று நான் அவனுக்கு போதனை செய்வேன் என்றது என்ன ஆண்டவர் சொல்றாரு பாக்க அப்பொழுது அப்பொழுது கர்த்தர் ஆஹா போய் ஹீலயாத்தில் உள்ள ராமத்தில் விழும்படி ஹீலையாத்தில் உள்ள ராமோத்தில் விழும்படி அவனுக்கு போதனை செய்கிறவன் யார் என்று கேட்ட போதனை செய்கிறவன் யார் என்று கேட்டதற்கு ஒருவன் இப்படியும் ஒருவன் அப்படியே சொன்னார்

அவன் ரத்தத்தை நாய் குடிக்கணும் நாய்கள் நக்கணும் ஆஹாபுக்கு என் என் ஜனத்தை போக்கிட்டான் ஜனத்தை கெடுத்துட்டான் விட்டு போட்டான் அவனுக்கு நான் வச்சிருக்க தண்டனை அவனுடைய ரத்தத்தை நாய்கள் நக்கணும் அதுக்கு அவன் போருக்கு போகணும் போரில் வெற்றுண்டு சாகணும் அந்த வெற்றுண்டு சாகும்போது அந்த ஓடுற தண்ணியில இவன் ரத்தம் கலக்கும் போது நாய் அதை நக்கி குடிக்கணும் இதை நிறைவேற்றுவதுக்கு என்ன செய்யப்படுறேடா அருமையான தேவனுடைய பிள்ளைகளை வேதத்தை அழகா படிங்க அன்றொரு எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்கிறாரு அதுக்கு ஒரு ஆவி புறப்பட்டு வந்து சொல்லுங்க வாசிக்கலாம் அவனுடைய தீர்க்கதலிங் எல்லாரின் வாயிலும் பொய்யின் ஆவியாய் இருப்பேன் என்றது தீர்க்கதரிசிகள் தான் என்கிட்ட யாராவது ப்ராஃபிட் சொன்னோட எனக்கு ஒரு ஷாக் அடிச்சோம் எல்லார் வாயிலையும் இருப்பேன் என்றது அதற்கவர் அதற்கவர் நீ அவனுக்கு போதனை செய்து அப்படி நடக்க பண்ணுவாய் போய் அப்படி செய் என்றார் அந்த பொய்ய நாவி போய் என்ன செஞ்சு வீட்டில் போய் படிச்சீங்க பக்கத்தில் இருக்கவங்களை கையை பிடிச்சு கேளுங்க முகத்தை பார்த்து கேளுங்க சொல்கிறது பொய் சொல்கிறானா உண்மை சொல்கிறானான்னு எப்படி தெரியும் கேளுங்க தீர்க்க தரிசிக்கிட்ட போர்டு போட்டிருப்பான் தீர்க்க தரிசி அதில் அதை பற்றி நம்ம கவலை வேண்டாம் நான் பொய் சொல்கிறானா உண்மை சொல்கிறானான்னு தெரியணும் the today's church need that discerning spirit yovana keta solvar ningal ella avigalaiyum nambamal இது பிதாவின் இடத்துல இருந்து வந்ததா என்று சோதித்து அறியுங்கள் இதெல்லாம் இன்னைக்கு பிரிச்சியும் கிடையாது நீ ஏச கண்ணீர் தொடைச்சடியே இருக்கிறார் எவ்வளவு கண்ணீர் படிப்பார்வோ தெரியல லிஸ்ஸன் அண்டர்ஸ்டாண்ட் த வேர்ட் ஆப் காட் விச் இஸ் இன் யுர் ஹேண்ட்ஸ் உங்க மா உங்க மொழியிலேயே எழுதிக் கொடுத்துருக்குறாரு இதுக்கு விளைக்கிறோம் சிறுத்தினர்கள் எத்தனை பேர் என்று எனக்கு கேட்டு பாருங்கள் திண்டேல் என்கிறவர் மொழி பெயர்த்துற்காகவே கட்டி வச்சு நடு சந்தில எரிச்சாங்க ஐயா ஆங்கிலத்தில் மொழிபெயர்ச்சி எல்லாருமே தேவஜனமே சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம் உத்தமார்க்கம் காட்டும் வேத பிரிய இந்த பாட்டு எழுதுனே சாரால் நவரஜி அநேக பாட்டுகள் இப்படி உணர்த்து வைக்க முடியும் என்ன பாடகளை பாடினாங்க அதை போடுங்க பிரத சத்ய வேதம் இருக்குதா தெரிஞ்சதுன்னா என் கூட அந்த ரெண்டு கவியை மட்டும் பாடுங்க யூ கிள் நாட் லீவ் த பாய்பிள் யூ கில் டேஸ்ட் த பாய்பிள் எல்லாரும் செய்யற மெத்தேன்னு சொல்லிடுறேன் நான் அதை இப்படி சொல்லுவேன் அதாவது இன்னைக்கு ஒரு பிரச்சனைனா உடனே ஏடிஎம் மிஷின் நினைக்கிறது ஆண்டவர் என்னது ஏடிஎம் மிஷின் ஆமாம் ஒருத்தர் என்ன சொன்னார் எஸ் ஆயா நாற்பத்தி நாலு பத்து நாற்பத்தி நாலு பத்து கார்டு போட்டாச்சு அது சொல்லுது இன்வாலிட இன்வல இன்வாலிட் பாஸ்வேர்டு இன்வேலிட் நிச்சயம் இவர் இல்லை இந்த டெலிவிஷன்ல வர்ற அவர் டெய்லி சொல்றாரு அந்த நம்பர் போட வேண்டியது இதுவும் மூணாவது பெரிய ஊழியக்காரன் அவர் அவர் தேவ சமூகத்திலிருந்து கொண்டு வர்றார் கத்தர் காட்டினார் சொல்வார் அதை போடு இன்வாலிட் மறுபடியும் காடு ஒழுங்க வேலை செய்ய மாட்டேங்குது யாரு சொன்ன வாக்கு தத்துவத்தையும் போட்டா வர மாட்டேங்குது ஏதாவது நமக்கு ஆக்சுவலி சேஞ்ச் யுவர் பாஸ்டர் பாஸ்வேர்டு சேஞ்ச் யுவர் பாஸ்வேர்டு எதுக்கு அந்த வாக்குத்தத்தமாகிய திட்டமாகிய தினப்பலனை பின்னால தெரிஞ்ச அது மட்டும் படிச்சா போதுன்ட்டு இருக்கீங்க வாக்குத்தம் தேவ சுபாவத்துக்கு என்ன நடத்தணும் வாக்குத்தத்தை நம்புற வேணாம் எனக்கும் ஆண்டவர் ஒரு வாக்குத்தம் கொடுத்திருக்காரு உன் மேல ஒருத்தர் கை போடலன்னு சொன்னாரு போடல் தான் ஒரு தடவை தவிர அது என்னுடைய பெயனை பாக்குறதுக்காக போட விட்டாரு கவனிங்க நமக்கும் யாராவது ஒரு வாக்கு தத்தம் சொல்லுங்க பாஸ்டர் புது வருஷத்துக்கு என்ன வாக்கு தத்தம் கொடுத்தீங்க பாஸ்டர் ஸ்டாப் ஸ்டாப் வேதம் சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம் நம்புறவங்க மாத்திரம் சொல்லலாமா நான் சொல்ல வேண்டிய சொல்லிட்டு போயிடுறேன் நீங்கள் வாக்குத்தான் பார்ப்பேன்னா பாருங்கள் நாங்கள் கிழி சோசி எடுப்போம்னு கார்டு எடுக்கணும்னா கார்டு எடுங்க வசனம் தெளிவாக சொல்கிறது அந்த ஆவி வந்து அவர்களுக்கு சொன்னதுன்ற அந்த இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டதில் ஒரு ஆள் மட்டும்தான் சொன்னான் அவன் தான் தரிசனம் சொன்னான் நானூறு தீர்க்க தரிசிகள் இருந்தார்கள் சிதைக்காவோட ஒரே ஒரு தீர்க்க சொன்னான் மிக யுத்தத்துக்கு போய் வீட்டுக்கு வர ஜெயிச்சிருக்கு இது என்ன லோ ஆகா பையா வீட்டுக்கு வர வரமாட்டேரு ஜெயிச்சிருகா பாத்தியா யோச பாத் நான் சொன்னேன் பாத்தியா இவன் நம்மளை கொடுத்து நம்ம எப்பவும் நமக்கு தீமையா சொல்றான் இவன் இவனை உள்ள போட்டு தசப்பு கீரை உங்க ஊர்ல கொடுக்குறாங்களா அந்த கீரை சாப்பிட உங்க ஊரில் கசப கீரை இருக்குல்ல அவன் அதை பூட்டு சாப்பாடு கொடுத்துட்டான் இவன் சொல்லிட்டான் நீ திரும்பி வர்ற வரைக்கும் நான் சாப்பிட்றதுக்கு ரெடி நீ திரும்பி வர மாட்டீர நீ இதான் திரும்பி வர மாட்டீர ஐயா மறுபடியும் பக்கத்தில் உங்க கைப்பிடி சொல்லுங்க நானூறு பேர் சொல்றதை நம்புவியா தேவ மனுஷன் சொல்றதை நம்புவியா சபையில் கூட சில தீர்மானங்கள் மெஜாரிட்டி இப்படி போகுது மெஜாரிட்டி பாழா போகுது இட்ஸ் நாட் மெஜாரிட்டி மைனாரிட்டி இன் காட்ஸ் கிங்டம் இட் இஸ் இன் அ மினிஸ்ட்ரி டெமோக்கிரசி இல்ல இட் இஸ் தியோகிரசி நம்ம மொனார்கி இல்ல ராஜா சொன்னது கேட்கணும் மொனார்கி இல்ல டெமோக்கிரசி இல்ல ஆண்டவர்னு அர்த்தம் அவருடைய வழி அவர் என்ன சொல்றாரு நாலு பேர் கேட்டால் ஆண்டவர் நாலு பேருக்கு நாலு வெளிப்பாடு கொடுக்க மாட்டார் ஒரு வெளிப்பாடு தான் கொடுப்பார் இப்போ வெளிப்பாடுகள் எப்படி புரிந்து கொள்றதுன்னு